Hi friends, welcome back to my channel Vlog My Way Tamil. இன்றைக்கி நீங்கள் இந்த பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என்ன vlogன்ட்டு. Snow Day vlog தான். இன்றைக்கி வந்து சியாட்டலில் பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது ஊரே வெள்ளையாக இருந்தது, ஸ்னோவாக இருந்தது. இன்றைக்கி அதனால் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா ஃபுல்லாக ஸ்னோவில் தான் விளையாட போகிறோம். இன்றைக்கி என்னென்னலாம் இந்த vlogல பண்ணோங்கிறத வாங்க பார்க்கலாம். எனக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது தான். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 66 வச்சுட்டு படுத்த ஹீட்டரை வந்துட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா 70 இல்லை 71க்கு மாற்றிட்டு தான் மற்ற வேலையை நான் பார்க்க போவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பிளைண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஒரு காஃபி போட்டுட்டு எடுத்துகிட்டு வரப்போ ஃபுல்லாக ஊரே வெள்ளையாக இருந்தது. அதை பார்த்துட்டே வந்துட்டு நான் காஃபியை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கலான்னு போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் எங்கடா ஆளை காணோம் காலங்காத்தாலேயே அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது இவர் வந்து ஃபுல்லாக Snow வந்ததெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாருன்ட்டு. நம்ம நைட்டு வந்துட்டு Snow வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே சால்ட் வந்து எப்படியும் போட்டு விடுவோம் அந்த Snow வந்து மெல்ட் ஆகிறதுக்கு. அப்படி போட்டு விட்டுமே வந்து மெல்ட் ஆகவே இல்லை. எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்தது, ட்ரைவே ஃபுல்லாக. நம்ம என்ன தான் வந்து சால்ட்டு கொட்டி விட்டுருந்தாலுமே இந்த Snow கரையாது போல் அப்படின்ட்டு தான் என் ஹஸ்பண்ட் போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை நம்ம காரு வெளியே எடுக்கும் போது ஃபுல்லாக வந்து வழுக்க ஆரம்பிச்சிருன்ட்டு. சரி இருக்கிற ஸ்னோவெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு திரும்பவும் கொஞ்சம் சால்ட் போட்டு விடுவோம், இன்றைக்கும் Snow வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஐஸாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நம்ம வண்டி கீழே எடுக்க முடியாது அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி இருக்கிற ஸ்னோவெல்லாம் கரைக்கிறதுக்காக ஃபுல்லாக சால்ட் வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு இருந்தார். இந்த வெதருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரசாரமாக ஒரு Chickengravy வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் சிக்கன் இருந்ததை வச்சு சரி ரசம் வச்சு Chickengravy பண்ணி சாப்பிட்றலாம் மதியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு Chickengravy வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ரசம் வித் Chickengravy. அதனால் நான் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு வேலையை போய் பார்க்கலாம், ஸ்னோவில் விளாட்றது தான் நம்மளோட அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சுட்டு இருந்தேன் Chickengravy. இங்கே பார்த்தீங்கன்னா Snow வந்துச்சுன்னா ஸ்கூலுக்கு வந்து எல்லாருக்கும் லீவ் விட்டுருவாங்க. அதனால் இன்றைக்கி என் பொண்ணுக்கும் லீவ் தான், அதனால வீட்டில் தான் இருப்பாள். அவளுக்கும் ஒரே ஹாப்பி ஸ்னோவில் விளையாடலாம் அப்படின்ட்டு. ஸ்கூல் பார்த்திங்கன்னா எப்போ திரும்ப ரீஓப்பன் பண்ணுவாங்கன்னா எப்போ அந்த ஸ்னோலாம் வந்து மெல்ட் ஆகி ரோடெலாம் வந்து கிளியர் ஆகுதோ, எந்த ஐஸும் ஃபார்ம் ஆகாமல் அப்போ தான் வந்து திரும்ப ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் Chickengravy வந்து செஞ்சு முடிச்சாச்சு. Chickengravy செய்ய செய்யவே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் வந்து வச்சு முடிச்சிட்டேன். நம்ம வந்து எல்லாத்தையும் சீக்கிரம் சமைச்சு முடிச்சு ஸ்னோவில் விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கூப்பிட்டுட்டே இருந்தான்ட்டு அவசர அவசரமாக சமைச்சு முடிச்சாச்சு. பாருங்கள் Chickengravy எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. என்னை என் பொண்ணு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு இப்போதைக்கு மம்மி வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து ஜாக்கெட்டு ஹேட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கிளம்பிட்டா ஸ்னோவில் விளாட்றதுக்கு. நானும் சரி இரு நானும் வரேன்ட்டு நானும் போய் ஜாக்கெட்டு ஹேட்டு ஷூவெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸ்னோவை பார்த்தோன்னே நாங்கள் ஃபஸ்ட்டு விளையாடுற விளையாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா snowball fight தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து அது ரொம்பவே பிடிக்கும். ஸ்னோவை வந்து நல்லா குமிச்சு எடுத்து பால் மாதிரி ஆக்கி ரெண்டு பேரும் மேலே மேலே தூக்கி வீசுறது தான்.
Snowball ஃபைட் விளையாட விளையாடவே என் பொண்ணு வந்து கேட்டால், மம்மி இந்த ஸ்னோவில் வந்து snowman மேக் பண்ண முடியுமான்ட்டு. சரி வா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு snowball ஃபைட் முடித்தோன்னே snowman வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா 3 வால் மாதிரி நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நம்ம Snow எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி குமிச்சு அதை அப்படியே ரோல் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா அந்த Snow வந்துட்டு பால் மாதிரி நல்லா பெருசாக நம்மளுக்கு எவ்வளோ அளவுக்கு பெருசாக ரவுண்ட் வேணுமோ பால் மாதிரி அந்த அளவுக்கு ஆக்கிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 லேயராக நம்ம வைக்க போகிறோம் snowman. அதனால் 3 வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப் அண்ட் சைஸில் வந்து பால் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம் Snow பாலு. அது எவ்வளோ எவ்வளோ பெருசாக நம்ம மேக் பண்ணுறோங்கிறத பொறுத்து அந்த snowman வந்து அவ்வளோ பெருசாக வரும். என் பொண்ணு வந்துட்டு ஒவ்வொன்றும் வந்து மேக் பண்ணிகிட்டு இருந்தா. நான் அவளுக்கு வந்து ஸ்டார்டிங் மட்டும் வந்து மேக் பண்ணி கொடுப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய Snow பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து மேக் பண்ணியிருக்கோன்ட்டு. இதை கொண்டு போய் ஒரு பிளேஸில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், எங்கே உனக்கு snowman வைக்கணுன்ட்டு. அவள் வந்து ஒரு பிளேஸ் சொன்னா, இங்கே வை மம்மி அப்படின்ட்டு. பாருங்கள் 3 சைஸ் பால் வந்துட்டு நம்ம மேக் பண்ணி ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்போ snowman வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் டெக்கரேட் பண்ணி. அங்கே நம்ம வீட்டிலையே பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஸ்டோன்ஸ் நிறையா இருக்கும். அதனால் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஸ்னோமேனுக்கு வந்து ஐஸு, மவுத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து பட்டன்ஸ் மாதிரிலாம் அதை வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா Snow பால் வந்துட்டு ரொம்பவே ஹார்டாக இருக்கனால கீழே கீழே விழுந்துருது. அதுக்காக நம்ம சிமெண்ட் பூசுகிற மாதிரி சைடில் கொஞ்சம் Snow எடுத்து அதில் சைடில் சைடில் பூசி விட்டுட்டு இருந்தேன் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக. நோஸ் பார்த்திங்கன்னா என் பொண்ணு கேரட்டில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேரட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. சரின்ட்டு அதை வந்து ஹாஃபாக கட் பண்ணி உள்ளே சொருகி சைடில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா Snow எடுத்து பூசி விட்டதுக்கப்புறம் தான் அந்த நோஸ் வந்து கேரட் வந்து அழகாக நின்றுச்சு கீழே விழுகாமல். கீழே கிடந்த குச்சி எடுத்துகிட்டு வந்து ஸ்னோமேனுக்கு வந்து கை மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுட்டா என் பொண்ணு. நெக்ஸ்ட்டு எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஸ்னோமேனுக்கு நம்மளோட ஹேட்டை வந்து போட்டு விட்டு அழகாக வந்து ஸ்னோமேனை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்னோமேன்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஒரே ஒரு கேரக்டர் நேம் தான், ஓலாஃப். அதுவும் ஃப்ரோசன் மூவியில். நம்ம வந்து மேக் பண்ண ஸ்னோமேனுக்கு வந்து என் பொண்ணு வந்து பட்டி அப்படின்னு வந்து பேர் வச்சா. க்ளவுஸ்லாம் எதுவுமே கையில் போடாமல் அந்த ஸ்னோமேனுக்கு வந்துட்டு டெக்கரேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடுச்சு. பயங்கரமாக சில்லுன்னு ஆயிடுச்சு என் கை. அப்படியே கொஞ்சம் எரியிற மாதிரி வேறு ஆயிடுச்சு இந்த FREEZING COLD டெம்பரேச்சரில். இந்த குழந்தைங்களுக்கெலாம் மட்டும் எப்படி தான் வந்துட்டு குளிரவே குளிராதோ, எவ்வளோ வெதர் வந்து சில்லுன்னு இருந்தாலும் எனக்கு தெரியல. வா உள்ளே போகலாம் அப்படின்னோடனே இரு மம்மி கடைசியாக ஒன்றே ஒன்று Snow ஏஞ்சல் மட்டும் மேக் பண்ணிட்டு வந்துடுறேன்னு என் பொண்ணு போய் படுத்துட்டு Snow ஏஞ்சல் மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி போதும் வா அப்படின்னு அவளை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதே எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்தது. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you, bye.